கிளிநொச்சியில் கிட்டத்தட்ட கொழம்பு விலைக்கு இந்த டேக்ஸோ மிராண்ட மொத்த விலையே 17 லட்சம். அதுமாதிரி அடுத்த ஒன்று இது என்ன மாதிரி என்ன? நிசான்.
இது நிசான் F11 அண்ணா.
இது என்ன F11 என்ன விலை?
இது வந்து எனக்கு 15 ரூபா.
15 லட்சம்.
80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது ஃபுல் மோடிஃபிகேஷன் பண்ணிக்கு பீட் செட் பண்ணியிருக்கு.
இதில் உள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சோல்டு என்ன எல்லாமே வித்தாச்சு.
அதெல்லாம் சொல்.
இது வாங்க இது இன்னைக்கு எல்லாமே வித்தாச்சு.
இது இந்த சிஹெச்ஆர் நைட்டு கொடுத்தேன் மூணு.
Silver queen
Nissan Sunny SP 14 அண்ணா, டீசல் ஒரிஜினல் 65 டேஷ்.
15 லட்சத்துலேருந்தே கார் இருக்குது. அது மாதிரி மாருதி 800 எல்லாமே நல்ல குறைஞ்ச விலை இருக்குது.
இது 2019 2018.
வணக்கம், நான் யாழ்ப்பாணம் பாலா. நாங்கள் இப்போ எங்கே நிற்க மாட்டா கிளிநொச்சியில் பரந்தன் சந்தியில் உள்ள Tiyara Motors. இந்த Tiyara Motors பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்திலே ஒரு பிரம்மாண்டமான கார் சேல். இது எப்படின்னா ஏற்கனவே வளமையாக வீடியோ போடுறோம். நான் யாழ்ப்பாணம் Tiyara Motorsக்கு கிளிநொச்சி, முல்லைத்தீவு, பரந்தன் நிறைய பேர் இங்கேருந்து வாரவேல். அவைகளுக்காண்டிய விஷயமாக இப்போ பரந்தன் சந்தியில் இந்த Tiyara Motors நேற்று முன்தினம் திறக்கப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான வாகனங்கள், கார்கள் சரி, கயஸ், TMR electric bike வந்து எக்கச்சக்கமாக இங்கே இருக்குது. கிளிநொச்சியில் கிட்டத்தட்ட கொழம்பு விலைக்கே இங்கே வந்து பாவிச்ச கார் எல்லாமே வாங்கக்கூடியதாக இருக்கும். லோ பட்ஜெட், அதாவது 15 லட்சத்துலேருந்தே கார் இருக்குது. அது மாதிரி மாருதி 800 எல்லாமே நல்ல குறைஞ்ச விலை இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு தேவையான சிவிக், சிஹெச்ஆர், வெசல் எல்லா காருமே இங்கே இருக்குது. இப்போ இங்கே வந்த கார் என்ன விலை, திறப்புல சலுகை என்ன போட்டுக்கணும் எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். இந்த Tiyara Motors எங்கே இருக்குன்னு குறிப்பாக சொல்ல வேண்டாம், யாழ்ப்பாணத்துலேருந்து கிளிநொச்சி நோக்கி வந்தீங்கண்டா பரந்தன் சந்திலேருந்து ஒரு 50 மீட்டர் வந்தீங்கண்டா வலப்பக்கமாக இந்த Tiyara Motors இருக்குது. அதே போல் நீங்கள் கிளிநொச்சிலேருந்து வந்தீங்கண்டா பரந்தன் ஐஓசிக்கு இடப்பக்கமாக இந்த Tiyara Motors இருக்குது. நேற்று முன்தினம் கிளிநொச்சியில் பிரம்மாண்டமாக திறக்கப்பட்ட Tiyara Motors நினைக்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து இப்போ கிளிநொச்சிக்கு வந்தீங்க, என்ன மாதிரி?
யாழ்ப்பாணத்துலேருந்து கிளிநொச்சிக்கு விரையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம். இப்போ கிளிநொச்சிக்கு வந்திருக்கோம் செகண்ட் பிளாக்.
ரைட். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரம்மாண்டமான கார் சேல் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நான் அங்கே.
ஓ யா,
இப்போ வந்து இங்கே கிளிநொச்சியில் பரந்தன் சந்தியில் தான் வந்திருக்கோம். என்ன மாதிரி என்ன வாகனங்கள் நிற்கிறோம் உங்கள்கிட்ட?
வானம் தேவை வேணாம் நிற்கும் உங்களுக்கு. அங்கே நிற்கிது.
ரைட். அது இங்கே
மோட்டர் ஜெயில் உங்களுக்கு வரமே தெரியும். நான் டிஎம்ஆரே
டிஎம்ஆருடைய விநியோகஸ்தர் அண்ணா. அப்போ வந்து இப்போ நீங்கள் வந்து அதை வந்து கிளிநொச்சிலேயும் வாங்கலாம். இப்போ நாங்கள் ஒரு வானம் பார்ப்போம் என்ன விலை
இல்லை என்ன சீனு சொன்னால் கூட கஷ்டப்படுற பிறந்தன் கிளிநொச்சி முல்லத்தீவு கஷ்டம் கூட இங்கேருந்து அங்கே வாரு.
சின்ன பாரு அதுக்காண்டா இப்போ தான் வந்துருக்கீங்க.
இப்போ அவைக்கெல்லாம் இது ஒரு ஈஸி. ஓ
சரி, நாங்கள் மட்டும் தோண்ட பார்ப்போம். என்ன முதலாக பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டா சிரிக்கி இருக்கு, நல்ல ஒரு ப்ளூ கலரில். எத்தனை ஆண்டு பாதி என்ன மாதிரி?
இது 2018 அண்ணே, 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஆ ஆ
இது ஃபுல் மோடிஃபிகேஷன் பண்ணிக்கு பீட் செட் பண்ணியிருக்கு.
ஓகே, இது என்ன மாதிரி என்ன நோக்கம்?
இது CAYன்னா 2018 ரெஜிஸ்டர், ஃபுல் ஆப்ஷன் வாகனம், ஃபுல்லாக மோடிஃபை பண்ணியிருக்கு. பின் கிட், ஸ்பாயிலர் அண்ட் பீட்னு சொல்லி ஃபுல்லாக பண்ணியிருக்கு. இது manual and automatic and plus full cruise control அது இதுன்னு சொல்லி ஃபுல் ஆப்ஷன் கார். எனக்கு வேணும் 1,34,00,000 ரூபா. லீஸ் வேணுமென்னா செஞ்சலாம். 1 கோடிக்கு 34 லட்சம் ரூபா டவுன் பேமெண்ட் கட்டான காணும்.
ரைட்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு Toyota CHR இருக்கு. இது என்ன மாதிரி என்ன?
ஒன்று இல்லை, ரெண்டு நிற்கி.
ஆ, அங்கெல்லாம் ஒன்று. ரைட்.
இது 2019, 2018.
ஆ, ரைட்.
இது எனக்கு வேணுமென்னா விலை 2018, 1 கோடியே 38.
ஆ. ஆ, இதை காட்டுங்க. 1 கோடி 40.
வந்து பார்க்கணும் கஸ்டமரை வர சொல்லுங்க. வந்து வாங்க. சிஹெச்ஆர் தான் சிஹெச்ஆர்ல ஃபுல் சிஹெச்ஆர்னு சொன்னால் ஃபுல் ஃபுல் ஆப்ஷன் தான்.
ரைட் ரைட்
எல்லா சிஸ்டமுமே இருக்கு. கஸ்டமர் வந்து பார்க்க சொல்லுங்க, விலையை இன்ஸ்டால் பண்ணி கொடுக்கலாம்.
சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட்சுபிஷி லான்சர். அது நல்ல ஒரு வெள்ளை கலர். இது என்ன மாதிரி என்ன? இது என்ன நோக்கம்?
இல்லையா?
எத்தனை ஆண்டு பாதி என்ன மாதிரி?
இது 2003 தானே.
ஆ.
இது எனக்கு வேணும் 54.
54. வாங்க, அப்படியே உள்ள இன்டீரியர் பாவம் பாருங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க. என்ன விலை இது?
54 லட்சம் அண்ணா.
54.
நிசான் சன்னி SP 14 அண்ணா, Diesel original, 65 dash.
ஆ. ம்.
எனக்கு வேணும்னா 27 லட்சம். கைக்கு ஒரு 5 ரூபா இருந்தாலே எடுக்கலாம்.
ரைட். ஆ, கை 5 லட்சம் தான் அந்த கார் வண்டிட்டு போகலாம்.
5 லட்சம் இருந்தால் எடுக்கலாம்.
ரைட். உள்வளங்களை பாருங்க எப்படின்னு சொல்லி.
ஓடகையில.
ஓட்டோ. அப்படியே பின்வளங்களை பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி 800.
ஒன்று இல்லை, ரெண்டு நிற்குது. வெள்ளை ஒன்று நிற்கி, நீலம் நிற்கி.
அது ரெண்டு நிற்கிது. ஓ, ஏப்பா, 2011 ரெண்டுமே.
ரெண்டுமே 2011ஆ. ரெண்டுமே 2011. ரெண்டுமே எனக்கு 25 லட்சம் வேணும். வந்து வண்டியை பார்த்து பிடிச்சிருந்தா சின்ன இன்ஸ்டால்மெண்ட் பண்ணி கொடுப்பேன்.
சரி, 25 லட்சம் இருந்தால்.
இதுக்கு ஒரு 7 லட்சம் ஹையில் இருந்தாலே மிச்சம் லீஸ் பண்ணி கொடுப்பேன்.
சரி, 25 லட்சம்.
25 லட்சம்.
கையில் வந்து 7 லட்சம் இருந்தாலே வாங்கிட்டு போகலாம்.
வாங்க.
அது மாதிரி ரெண்டு மாருதி நிற்கிது.
ஆ,
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு Toyota ஆலியன் இருக்கு. அதில் ஒரு சில்வர் கலரில். என்ன, எத்தனை ஆண்டு?
2010 என்ன இது ரெஜிஸ்டர்.
ஆ.
இது இந்த ஃபுல் விலை வந்து 89.
ஆ.
இது எனக்கு கைக்கு வேணும் ஒரு 26 லட்சம் இருந்தால் மிச்சம் லீஸ் பண்ணி கொடுக்கலாம். இது அக்ஸியோ. இது அக்ஸியோ நிற்கிது.
ஆ, ஏன் காட்டுங்க அப்படி. ம்.
அங்கே ஒரு அக்ஸியோ நிற்கிது.
இது ஆக்ஷனே எழுது.
வேற சொல்லுங்க. இது வந்து 1.29, அது 1.36.
ஆ. இதில் ஒரு ஆக்ஷன் நிற்கிது பார்த்தீங்கன்னா.
வாகனம் வேணுமெண்டாண்ணா இங்கே வர சொல்லுவோம்.
ஓ. கிளிநொச்சிக்கு வாங்க. நீங்கள் முந்தியெல்லாம் மினாக்கட்டு மினாக்கட்டு கொழம்புக்கு பவுனியெல்லாம் தேடி திரிவீங்க.
கிளிநொச்சி வாங்குவோம். அப்படி இல்லைன்னா jaffna வாங்குவோம்.
இப்போ வந்து நீங்கள் ரைட், கிளிநொச்சியிலே இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஸ்கார்ஸ் எல்லாம் வந்துருக்கு.
தேவையான வாகனம் வச்சிருக்கோம். கேடிஎட் அன்னைக்கு
அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா கேடேஜ் எல்லாமே இருக்குது. பாருங்க, நல்ல ஒரு கேடேஜ் இருக்குது. எத்தனை மாட்டான அது?
2011 ரெஜிஸ்டர் தான்.
2011. நல்லா கொண்டு நினைக்கிறேன்.
PC number.
ஆ, silver queen.
என்ன இன்ஜின்? 209 இன்ஜின் சொல்றது
201.
201. விலை எவ்வளவு?
இந்த விலை வந்து 1.90 வரும்.
1.90.
1.90 வரும். 1.20 1.40 வரைக்கும் லீஸ் பண்ணலாம்.
ரைட்
மிச்சம் டவுன் பேமெண்ட் பார்க்கலாம்.
ரைட் ரைட்.
1.90 50 கையிலேருந்து எடுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த சேல் வந்து நேற்று முன் தான் திறக்கப்பட்டது. இதில் உள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சோல்டு தானேண்ணா, எல்லாமே வித்தாச்சு.
அதெல்லாம் சொல்.
இது வாங்க உள்ள இது இன்றைக்கி எல்லாமே வித்தாச்சு.
இது இந்த சிஹெச்ஆர் நேற்று கொடுத்தேன். மூணு ரெண்டு இது நேற்று கொடுத்துட்டேன்.
ஆ ரைட்டு ரைட்டு,
ஷிஃப்ட்டு கொடுப்பட்டுட்டு இது கொடு, அது இதெல்லாம் போடு. கணக்கில் வானம் சோல்
எல்லாம் வித்தாச்சு. பாருங்க, இதில் மட்டும் இல்லை, வாகனங்கள் எக்கச்சக்கம் இருக்குது.
ஜஸ்ட் ஒன்றும் செய்யலாது. அங்கேனா உள்ள இது ஒன்றும் செய்யல.
இதை விட பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து இந்த வாகனங்கள் நிறைய விட்டுருக்கு.
இது என்ன இப்போ ப்ரொமோஷன் முடிய உள்ள ஒரிஜினல் உள்ள வாகனம் தான் எடுத்து விட்ருவாங்க வீடியோவா.
இப்போ நாங்கள் அதை பார்ப்போம்.
நாங்களும் எடுத்து போட்டுருக்கோம். அடிக்கட்டு போன வேலை.
ரைட். அதில் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள இடம் காணாமல் இதுல நிறைய. இது பார்த்தீங்கன்னா டயாட்ஸோ. டயாட்ஸோ என்னென்ன அது?
இது வந்து மிரா.
டயாட்ஸோ மிரா. என்ன நோக்கம் இது?
இது வந்து 17 வேணும். 17 17 லட்சம்.
17, மொத்த விலையே 17 லட்சம். ரைட். 17 லட்சத்துக்கு டயாட்ஸோ மிரா இருக்குது. இந்த டயாட்ஸோ மிரான்ற மொத்த விலையே 17 லட்சம். அதுமாதிரி அடுத்த ஒன்று இது என்ன மாதிரி என்ன? நிசான்.
இது நிசான் F11 அண்ணா.
இது என்ன? F11. என்ன விலை?
இது வந்து எனக்கு 15 ரூபா ஆகும்.
15 லட்சம்.
இது 16.
அடுத்த இது நிசான்
நிசான் 12 இது.
12. இது வந்து 16 16.
இது 14 16.
ரைட்.
இது வந்து எனக்கு 26 ரூபா வேணும். 65 டேஷ் டீசலா கொரோலா.
Toyota Corolla.
Corolla
நிறைய பேர் கேட்குறீங்க எனக்கு வேணும்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா இதில் வந்து toyata Corolla இருக்குது. இது வந்து 26.
26.
அது மாதிரி இங்கால susuki Celerio.
Celerio
இது என்ன விலை?
இது வந்து 54.
54. அது மாதிரி
இது ஸ்டாலட் வந்து 23.50 வரும்.
இது வந்து ஸ்டார்லைட், Toyota Starlet 23 50.
23.50.
நல்ல ஒரு அழகான நோஸ் விட நிற்கிது. அது மாதிரி முன்னுக்கு ஒரு ஹெரிடேஜ் பார்த்தீங்கன்னா அது மாதிரி இங்கே ஒரு ஹெரிடேஜ் நிற்கிது.
இது வந்து சூப்பர் ஜிஎல் டோல்ஃபின் பிபி.
ஆ ம் 1.30.
எனக்கு இது வேணும் 1.30. அது ஹைரூப் ஒன்று இருக்குது. இது ஜிஐ எனக்கு 98 ரூபா.
ரைட்டு.
இது ஒரு சுமோ. இது டாடா சுமோ.
டாட்டா.
அதுக்கு 9 பேர் போகலாம் மாதிரி டீசல்.
ஆ ஆ
9 பேர் போகலாம். இது எனக்கு வந்து 42 ரூபா ஃபுல் விலை. 30 ரூபா லீஸ் பண்ணலாமா?
சரி
42 ரூபா ஃபுல் விலை, நான் 30 ரூபா லீஸ் பண்ணேன்.
சரி. அது பார்த்தீங்கன்னா டிஎம்ஆருடைய இ பைக் இருக்குது. ஆனால் இதில் எத்தனை விதமான பைக் இருக்கு?
இது 12 மாடல் தான் மாடல் செல் இருக்குது. யாழ்ப்பாணம் உள்ள மாதிரி அதே ஆஃபர் இங்கேயும் போய் கொண்டு இருக்கு.
போட்டு அதே இது ஃபுல்லாகவே இங்கே இருக்குது.
டிவி கொடுக்குறோம் அண்ட் ஃபோனும் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ரைட். அதாவது டிஎம்ஆர் D18க்கு வந்து டிவி ஃப்ரீ.
டிவி மற்ற மோட்டர் சைக்கிள் எல்லாத்துக்குமே ஃபோனும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஆர்டர் 2 சர்வீஸும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். எனக்கு விலை என்ன தெரியும் தானே?
ரெண்டுமே இந்த டிஎம்ஆர் எப்படி மூவிங் மாதிரி நல்ல மூவிங் இந்த பைக் தான்.
மூவிங் வேணும். வில்லேஜில் எப்போ நெக்ஸ்ட் ஆடையும் jaffna நல்லா போகும்.
நல்ல மூவிங். இப்போ இனிமேல் இதான் நீங்கள் கிளர்ச்சி தான் ஃபுல்லாக காணலாம் இந்த பைக்.
ஆ
டிஎம்ஆர் G18 bike வாங்கினா இந்த டிவி ஃப்ரீ, 32 இன்ச் டிவி ஃப்ரீ, எல்எம்ஜின்ற 32 டிவி. நீங்கள் டிஎம்ஆர் G18 bike வேணுன்னா இந்த டிவி ஃப்ரீ. இதை விட நீங்கள் எந்த வேறு எந்த பைக் வாங்கினாலுமே உங்களுக்கு வந்து ஒரு மொபைல் ஃப்ரீ. அதை காட்டுறேன். இதில் எந்த இ பைக் வாங்கினாலும் இந்த சட்டி பிளேட் 35 மொபைல் ஃப்ரீ. முதல்ல வாழ்த்துக்கள் நான் செகண்ட் பிரான்ச்சுக்கு. அப்போ அடுத்த பிரான்ச் என்ன ஒரு ஐடியா?
இப்போதைக்கு இல்லை.
டென்ஷன்.
ரைட் ரைட், ஓகேண்ணா.
பாவம், ஃபியூச்சரில் பாவம்.
இந்த பிரான்ச் வந்து இப்போ எத்தனை மணி எத்தனை மணி ஓப்பன் டைம்?
9 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். அண்ட் சண்டே ஞாயிறு மணி.
ஞாயிறு திறந்துருப்பீங்க. ரைட். இந்த phone number?
0789882815.
Right, ஓகேண்ணா, கண்டிப்பாக.
ஆ பாய்.
Okay, bye.